வணக்கம். மௌனத்தில் பழகி பழகிதான் எண்ணங்களை வெற்றி கொள்ள வேண்டும். மௌனத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், முன் செய்த நல்ல செயல்களின் பதிவுகள் எல்லாவற்றையும் குறிப்பெடுத்து கொண்டு அவற்றை செயல்படுத்தி விட்டோமானால் வாழ்க்கையில் மேம்பாடு வரும். இவைகளையெல்லாம் அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். நாம் பேசிக்கொண்டிருக்கும் போது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கிறோம். நமக்கு யார் யாருடைய கருத்துக்கள் வான்காந்தத்திலிருந்து வரும் என்றால் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உள்ளவர்களின் கருத்துக்கள் தான் வரும். அவை நமது மூளையோடு சார்ந்து நமது எண்ணங்களாக வரும். ஆனால் மௌனத்தில் பேரமைதி நிலைக்கு வந்தால் அமைதியாக இருந்து ஆராய்ச்சி செய்து இறைநிலையை உணர்ந்து அதோடு தொடர்பு கொண்டால் அந்த நிலையை உணர்ந்த பெரும் மகான்கள் அவர்களுடைய ஆற்றல்கள் எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய எண்ணங்களாக வரும். அதை எல்லாம் அனுபவித்து பார்க்கலாம். அனுபவித்து பார்ப்பதற்கு ஏற்ற காலம்தான் மௌன காலம். எவ்வளவு காலம் மௌனம் மேற்கொள்ளலாம்? நீங்கள் ஒரு நாள் மௌனம் இருக்கலாம், இரண்டு நாளும் இருக்கலாம். ஆனால் அந்த மௌன காலத்தில் கிடைத்த பயன்களை நினைவில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அவற்றை பயன்படுத்தி கொள்ளவும் வேண்டும். போக போக ஒரு மணி நேரம் மௌனம் இருந்தால் கூட போதும். ஆனாலும் அந்த ஒரு மணி நேரமும் வெற்றி அளிப்பதாக இருக்கும். இங்கேயும் அங்கேயும் மனதை ஓடவிடாது இருக்க முடியும். அப்படி இருந்து பழகிவிட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எந்த செயல் செய்தாலும் பதிவாகி அந்தந்த பதிவுகள் அப்போது எண்ணங்களாக வருகின்றதல்லவா? அதே போல மௌன காலத்தில் நீங்கள் இறைநிலையிலிருந்து ஏற்படுத்தி கொண்ட மௌன பதிவும் சாதாரண காலங்களில் கூட மேலே வந்து அவ்வப்போது அமைதி நிலைக்கு உங்கள் மனதை அழைத்து செல்லும். வாழ்க வையம், வையகம் வாழ்க வளமுடன். தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி. நன்றி.